B M G சில்க்ஸ் வெண்பட்டு வேஷ்டிகள். இந்த வெண்பட்டு வேஷ்டிகள் என்பது ஸ்ரீ லக்ஷ்மண் நாராயணனுடைய அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ஒன்று உடை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு அலாதி பிரியமே இருக்கு. இந்த வெண்பட்டு வேஷ்டிகள்ல வந்து நிறைய விஷயங்கள் நாம வந்து தெரிஞ்சுக்க முடியும். என்ன அப்படின்னா, இதை நம்ம அணியறதுனால, இதை உடுத்துறதுனால நிறைய நன்மைகளும் உங்களுக்கு வந்து இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து ஒரு முகப்பொலிவு நமக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய அங்க பொலிவு வந்து இருக்கும், ஈர்ப்புத்தன்மை ஈர்ப்புத்தன்மை, ஒரு கம்பீரம், வசீகரம், இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த துணி அணியும் போது மிகவே வந்து சிறப்பா இருக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம கோவிலுக்கு செல்லும் போதும் நம்மளுடைய அடுத்தவங்க இந்த உடையை வேர் பண்ணிட்டு போகும்போது ஒரு கணம் நம்மள நின்று அப்படியே வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வசீகர தன்மை இந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்கு இருக்கு. தெய்வ கடாட்சமாவும் உங்களுக்கு வந்து இருக்கும், தோஷம் இல்லாமலும் வந்து இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, லட்சுமி கடாட்சியம், உடல் ஆரோக்கியம் மேன்மை பெறும், உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம் அப்படியே உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். சோ இது மட்டும் கிடையாது, மன அமைதியும் இருக்கும். எப்பவுமே கல்யாணம் பண்ணும்போது பட்டு வேஷ்டிகள் அண்ட் பட்டு சட்டைகள் எடுக்க சொல்றதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அத்தனை அழகான விஷயங்கள் மட்டும்தான். சோ இந்த வெண்பட்டு ஆடையை அணிந்து நாம கம்ப்ளீட்டா எந்த ஒரு கோவிலுக்கும் வந்து போகலாம். எந்த ஒரு நல்ல காரியம் நம்ம செய்யறதா இருந்தாலும் தாராளமா வந்து செய்ய முடியும். அது மட்டும் கிடையாது, மனப்பந்தல்ல தேவாதி தேவர்கள் அத்தனை பேரும் மணமக்களை வந்து வாழ்த்தும் போது இந்த ஆடை அணிந்துதான் அவங்க மாங்கல்யத்தையும் வந்து கட்டுவாங்க. இந்த வெண்பட்டு வேஷ்டிக்கு அத்தனை விஷயங்கள் இருக்குங்க. சோ கடவுளுக்கு மட்டும் கிடையாது, நமக்குமே வந்து பிடிக்கும், நம்மளை சார்ந்த அத்தனை நபர்களுக்கும் வந்து பிடிக்கும். இதுல உங்களுக்காகவே நம்ம பிஎம்ஜி சில்க் பாத்தீங்க அப்படின்னா பட்டு வேஷ்டிகள் வந்து ஆஃப் இன்ச், ஒன்றரை இன்ச்சு, அதே மாதிரி two inch, two and half inch, three inch, four inch அப்படிங்கிறது இந்த இன்ச் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பார்டருக்கான அளவுகள் இந்த இன்ச்சு. சோ இதுல வந்து உங்களுக்கு பார்டர் சைஸ் வந்து கம்ப்ளீட்டா எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் கிடையாது, பல வண்ணங்கள்ல உங்களுக்கு ஷர்ட்கான அந்த பீசஸ் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா கிடைக்கும். அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க, மிக சிறப்பா பாத்தீங்கன்னா மஞ்சள் ஜரிகை உங்களுக்காக இருக்கு, தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி ஜரிகை. சோ இப்ப நான் வேர் பண்ணிருக்கிறதும் இந்த ஒரு பட்டு ஜரி பாத்தீங்க அப்படின்னா தங்க முலாம் தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி ஜரிகையில தான் வந்து வேர் பண்ணிருக்கேன். ஆக்சுவலி ஓணம் மட்டும் வந்து கிடையாது, நம்ம நாட்டுல வரக்கூடிய, நம்ம வீட்டுல வரக்கூடிய, நம்ம ஊர்கள்ல வரக்கூடிய எந்த ஒரு விசேஷங்களா இருந்தாலுமே நீங்க வந்து இதை ஆர்டர் பிளேஸ் வந்து பண்ணிக்க முடியும். சோ ஆர்டர் பேர்ல உங்களுக்கு உத்தரவாதம் உள்ள ஓர்தர பட்டுகளை பாத்தீங்க அப்படின்னா பரிசுத்தமா வந்து தராங்க. எட்டு மூலம், அதே மாதிரி எயிட் இன்டு ஃபோர் பிளஸ் உங்களுக்கு நைன் இன்டு ஃபைவ் இந்த மாதிரியான மைல் கண்களோட உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமா கைத்தறியில குறித்த நேரத்துல செய்து முடிச்சு தரப்படும். சோ இதுக்கான ஃபர்தர் டீட்டெயில் நீங்க ஏதாவது வேணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே நம்ம பிஎம்ஜி சில்க் சேலம் மேற்கு தெரு சேலம் ஃபர்ஸ்ட்ல வந்து லொகேட் பண்ணிருக்காங்க. மேற்கொண்டு தகவல் வேணும் அப்படின்னா nine double four three four one four eight nine zero இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.